சொல்லணும்ல எமர்ஜென்சி சர்வீஸ் அதாவது எமர்ஜென்சி வார்டு வந்து விரிவாக இருக்குது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி வந்து இன்னைக்கு வந்து நிறைய ஒரு டிமாண்ட் இருக்குது நிறைய ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது நிறைய விஷயங்கள் நடக்குது அதனால வந்து இப்போ இதுக்கு வந்து ஒரு விரிவாக்கம் தேவைப்படுது அதனால இது விரிவாக்கப்பட்டிருக்கிறது நம்ம ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் இப்போ எமர்ஜென்சி சர்வீஸ் வந்து இனியும் நிறைய பேர்த்துக்கு போய் மக்களுக்கு பழைய நடைகிற மாதிரி விரிவாக்கப்பட்டிருக்குது இது வந்து என்னென்னா எமர்ஜென்சி சர்வீஸ் எனி கைண்ட் ஆஃப் எமர்ஜென்சி சர்வீஸ் வந்தாலும் நம்ம வீட்டில் டெக்னாலஜிக்கு வெட்டி வேணாலும் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி நல்ல தரமாக அனுப்பிச்சோம் பேஷண்ட்டு ஸ்மார்ட் ஃபோன் சர்வீஸ் வந்து அதாவது ஆம்புலன்ஸில் வந்து ஒரு பேஷண்ட்டை நம்ம அனுப்பும்போது செஸ்டில் ஒரு டிவைஸ் வச்சுக்கணும் அந்த டிவைஸ் வச்சு

அதுவும் இல்லாம இருபத்தாறு பேர் வந்து அப்சர்வேஷனுக்காக புதுப்பிக்கப்பட்டது வந்து இந்த பதினெட்டு பேட்டு மட்டும் ஸோ உள்ள இதை வந்து எப்படி மூணாக பிரிச்சு உங்களுக்கு சொல்லலாம்னா ஒரு டாக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் ஒரு பேஷண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவிலையும் ஒரு அட்டண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் சொல்லலாம் ஸோ டாக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து சொல்லணும் அப்படின்னா ஒரு பேஷண்ட் வந்து உள்ள வந்தாங்கன்னா எவ்வளோ கூட அவங்க வந்து சீக்கிரமாக நம்ம பேஷண்ட்ஸை வந்து காப்பாற்றணும் அப்படின்னா நமக்கு வந்து டைம் ரொம்ப முக்கியம் ஸோ அந்த டைம் வந்து எப்படி எப்படி எல்லாம் வந்துட்டு மிச்சம் பண்ணலாம் எவ்வளோ சேவ் பண்ணலாம் எவ்வளோ சீக்கிரமாக பார்த்து பண்ணாங்கிறதுக்கு பேஷண்ட் உள்ள ரிசீவ் பண்ணனே ஒரு மூணு ஜோனாக வந்து பிரிச்சிருக்கும் ரெட் ஜோன் எல்லோ ஜோன் க்ரீன் ஜோன்

ஸ்டிக் ஆகா ரெட் லோன் பிரிச்சிருவோம் ஸோ எல்லோ சோன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க பேஷண்ட்ஸ் பிரிச்சோம் ஸோ இது வந்து எங்களுக்கு வந்துட்டு டைம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆக்ட் பண்ணுறதுக்காக பண்றதுக்காக பிரிச்சர் பண்ணமா அதில் வந்துட்டு இன்னும் நம்ம வந்து டைம் வந்து மிச்சம் பண்ணலாம் இன்வெஸ்டிகேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்படின்னு சொல்லணும்னா நார்மலாக ஒரு பிளட் டெஸ்ட் பண்றதுனா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டு ஒன் ஹவர் ஆகும் ஒரு பிளட் டெஸ்ட் பண்றது ஆனால் எமர்ஜென்சி எமெர்ஜென்சி வி விவ் த அட்வான்ஸ்டு பிளட் டெஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அதனால் பத்து நிமிஷத்தில் வி வில் கெட் த ரிப்போர்ட்ஸ் ஆனால் அல்ட்ரா ஃபாஸ்ட்டாக எங்களால் ஆக்ட் பண்ண முடியும் அது ஒரு சில பிளட் டெஸ்ட்டில் இன்னும் ரெண்டு நிமிஷத்துல உள்ள கூட எங்களுக்கு வந்து கிடைச்சிடும் ஸோ எவ்வளோ எங்களுக்கு சீக்கிரமாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இம்ப்ளிமெண்ட்டு அது இல்லாமல் எக்ஸ்ரேஸ் எடுக்கிறதுக்கு நார்மலாக ஒரு எக்ஸ்ரே எடுக்கணும்னா ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும் ஸோ பெட் சைட் எக்ஸ்ரே வந்து நாங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் ஸோ பேஷண்ட் எடுத்த உடனே அந்த ஸ்பாட்லேயே வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ரே பார்த்து பேஷண்ட் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஸோ இன் ஒரு நிமிஷம் கூட ஆகாது ஸோ த டைம் படம் பத்து நிமிஷத்துலேருந்து நாங்கள் ஒரு நிமிஷம் வரை நாங்கள் வந்து குறைச்சிருக்கோம் ஸோ அதுவும் இல்லாமல் எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்லேருந்து சிடி டிபார்ட்மெண்ட் எம எம்ஐ டிபார்ட்மெண்ட் ரொம்ப பக்கத்துல இருக்கிறனால ஒரு ஸ்ட்ரோக் பேஷன்ட்ஸ் வந்ததுன்னா